Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருக்கிறது குரோம்பேட்டோட ஹாட் சிட்டியில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி, கார்னர் ப்ராப்பர்ட்டி, ஒன் கிரவுண்டோட ப்ராப்பர்ட்டி. ஹாஃப் கிரவுண்டாகவும் வாங்கிக்க முடியும். ஈஸி டீல். பேங்க் லோனுக்கும் அந்த ஓனர் பேப்பர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்காரு. எந்த இடத்துல குரோம்பேட்டில் அந்த ப்ராப்பர்ட்டி வருதுன்றதை டீட்டெயில்டாக உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. குரோம்பேட் chennai யோட ஒரு முக்கியமான டெஸ்டினேஷன், எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், நான் புதுசாக சொல்லி ஒன்றும் தெரிய வேண்டியதில்லை. குரோம்பேட்க்கு நியர்பைல கிடையாது, குரோம்பேட்லேயே இருக்கிற property. Just Chromepet railway station bus stand one to one and half கிலோமீட்டர்ஸில் reach out பண்ணிட முடியும். அதே மாதிரி குரோம்பேட்டில் இல்லாத ஃபெசிலிட்டிஸ் இன்னைக்கு இல்லை. ஒரு டி நகருக்கான ஒரு ஷாப்பிங்க்கு போகிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் இன்னைக்கு குரோம்பேட்டில் இருக்குது. இருக்கிற லிஸ்ட் ஆஃப் திங்ஸை நான் இப்போ உங்களுக்கு சாட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி போத்தீஸ் இருக்காங்க, Saravana Store, ஸோ ஆன் எக்கச்சக்கமான shopping centres and then entertainment facilities and education institutes, எதுக்குமே பஞ்சம் இல்லாது. சைட்டுக்கு நியர்பைல அனதர் ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சன்ஷைனோட சிபிஎஸ்சி ஸ்கூல் அவைலபிளாக இருக்குது. ஸோ சன்ஷைனோட சிபிஎஸ்சி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் இங்கேருந்து கேரி பண்ணிட்டு போகிற தூரத்தில் தான் இருக்குது. இல்லை பிள்ளைங்க வாக்கிங்லேயே போகிற தூரத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நியர்பைல வேற என்ன ஸ்கூல்ஸ் இருக்குது? அந்த சைடில் போயிட்டீங்கன்னாக்கா மகரிஷி வித்யா மந்திர், இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஜெயின் ஸ்கூல்னு ஸோ நிறைய ஸ்கூல்ஸ் இந்த ஏரியாவை சரௌண்டடாக இருக்குது. ஏரியாவுக்கு நியர்பைல நான் என்ன ஃபெசிலிட்டிஸை சொல்லாமல் விடுறது சொல்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. ஷாப்பிங்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், ஜிஎஸ்டி ரோடோட connect one to one and half கிலோமீட்டர்ஸில் எக்ஸாக்டாக இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து இருக்குங்க. வேற என்ன வேணும்? எல்லா முக்கியமான விஷயமும் ரப்ப தான் ஞாபகம் வருது. ஸோ சரவணால சொல்கிற மாதிரி என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே இங்கே இருக்குன்ற மாதிரி இதில் கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்குது. ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயிலிங்க்கு உள்ளே போகிறதா இருந்ததுன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு இண்டிவிஜுவல் ஓனரோட ப்ராப்பர்ட்டி தான் அப்படின்றதுனால மேலே ஸ்க்ரீனில் அவர் நம்பர் தான் கொடுத்துருக்கறனால கூப்பிட்டு டேரெக்டாக பேச முடியும். நோ ப்ரோக்கரேஜ், வேற எந்த ஹிடன் காஸ்ட்டும் கிடையாது. நீங்களே நேரடியாக பேசிட்டு எடுத்துக்க முடியும். அனதர் திங், இதோட ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் அப்படின்னு பார்க்குறப்ப one point five crores per ground அப்படின்றதான் இந்த என்டையர் ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸே ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் தான் அவர் ஆஃபர் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரைஸும் that to negotiable price. இந்த ப்ரைஸ்ல இருந்து இன்கேஸ் உங்களுக்கு ஃபண்டிங்கில் ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து பேங்க் லோன் போகணும் அப்படின்னா பேங்க் லோன் சப்போர்ட்டும் அவர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு தேவையான ஃபண்டிங்க்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நமக்கு ஒரு வேளை ஒரு கிரவுண்டாக அவைல் பண்ணிக்கிறதுக்கு முடியலை அப்படின்னா ஹாஃப் அ கிரவுண்டாக கூட இதில் ப்ராப்பர்ட்டி நம்மளால வாங்கிக்க முடியும். அரை கிரவுண்டில் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு என்னோட பட்ஜெட் குரோம்பேட்டில் இன்னைக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபான்னா கிள்ளி பார்த்துக்குங்க, உண்மைதான். ஸோ இந்த மாதிரி ஒரு லொக்காலிட்டியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த லொக்காலிட்டியில தான் இந்த ப்ராப்பர்ட்டி இங்கே அமைஞ்சிருக்கு. டேரெக்டாக அவரை கூப்பிட்டு பேசுங்க. என்டையர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு லொக்காலிட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அப்படின்றதுல எந்த டவுட்டும் இல்லை. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.